Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி மறுபடியும் சேது கூட ஒன்று சேர்ந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துடவும் கூடாது. அதே மாதிரி ஆறுமுகத்தை எல்லாரும் மருமகன்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த வீட்டு மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதையை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. ஆனால் எப்பயுமே இந்த வீட்டுக்கு வேலை செய்கிற ஒருத்தராக தான் இந்த ஆறுமுகம் இருந்திருக்காரு. சாதாரண கார் டிரைவராக இருந்த ஆறுமுகம் இப்போ இந்த வீட்டு இந்த வீட்டோட மருமகன் அப்படின்ற மதிப்பு மரியாதை கொடுத்து பைக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, காரெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறாங்க. இப்படியெல்லாம் இருந்தால் சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருந்த சாவித்திரியும் வேணும்னே அங்கே ஆறுமுகத்துக்கிட்ட ஒவ்வொரு வேலையாக செய்ய சொல்ல இதை பார்த்துட்டு ரொம்பவே கோவமான கண்மணியும், அத்தை என்ன செய்கிறீங்க நீங்கள்? ஆறுமுகம் முன்ன மாதிரி இல்லை, என்னுடைய வீட்டுக்காரர். அது மட்டுமா, இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இனி உங்களுக்கு வேணும்னா உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துட்டு இம்பிட்டு நேரம் கழிச்சு ரொம்ப முடியாமல் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் வேணும்னே எதையோ மனசில் வச்சுக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறீங்கல்ல. ஆறுமுகத்தை நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்த வீட்டோட மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதையை கொடுக்கல, இதெல்லாம் என் அப்பா கிட்ட சொல்லிடுவேன். அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, புரியுதுல்ல? நீங்கள் ஆறுமுகத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறது என் அப்பாவையே அவமானப்படுத்துகிற மாதிரி. அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அப்பா ராஜாங்கம் சும்மா இருக்க மாட்டார் அத்தை. அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட பேசிக்கோங்க. ஆனால் ஆறுமுகத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க, அப்புறம் நான் சொன்னதை செய்வேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு போயிடுறாங்க கண்மணி. இதை பார்த்த உடனே சாவித்திரிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த கண்மணி எவ்வளோ திமிரா பேசிட்டு போறா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த தாமரையும், என்னம்மா ஆறுமுகத்தை உங்கள் முன்னாடி வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கிறீங்களேம்மா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நான் அந்த ஆறுமுகத்துக்கு சரியான பாடம் புகட்டணும். என்னைக்கா இருந்தாலும் அந்த ஆறுமுகம் இந்த வீட்டோட மாப்பிள்ளையாகவே முடியாது, அதுக்கு தகுதியே கிடையாதுன்னு புரிய வைக்கணும்னு நினச்சா அந்த கண்மணி என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு பாத்தியான்னு சொல்றாங்க. உடனே தாமரையும், அம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன், இதுக்கு மேலே நீங்கள் ஆறுமுகத்துக்கிட்ட பிரச்சனை செஞ்சா கண்டிப்பாக இந்த கண்மணி நடந்த எல்லாத்தையும் ராஜாங்க மாமா கிட்ட சொன்னால் பிரச்சனை நமக்கு தாம்மா வரும். அதனால நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மான்னு சொல்ல, எப்படி அமைதியாக இருக்க முடியும்? ஒரு பக்கம் தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதுனால தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, இன்னொரு பக்கம் ஆறுமுகம் இந்த வீட்டோட மருமகன் இங்கே வந்து கண்மணிக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான்னு சொல்லி தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? நானும் இந்த வீட்டில் தான் இருக்கேன், நீயும் இந்த வீட்டில் தான் இருக்க, யாராவது நம்மளை மதிக்கிறாங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க சாவித்ரி. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி இந்த வீட்டோட மருமகளாக வந்தால் நமக்கு தான் பிரச்சனை வரும்னு சொல்லி தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதுனால இந்த வீட்டோட வாரிசுக்கு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு ஒவ்வொரு வேலையாக ஈஸ்வரி ஒரு பக்கம் செய்கிறாங்க, இன்னொரு பக்கம் இங்கே வந்து சாவித்ரியும் தாமரையும் திட்டம் போட்டு ஒவ்வொன்றா செய்ய எதுவுமே நடக்கலைன்னா உடனே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றால இருக்குது, ஆனால் அந்த தமிழ்செல்வி ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது இங்கே வந்து காலேஜுக்கு கிளம்புறாங்க தமிழ்செல்வி. அந்த சமயம் சேது சொல்கிறாங்க, நீ எங்கே போனாலும் கொஞ்சம் பார்த்தே போயிட்டு வா, எல்லா இடமும் நடக்க முடியாத அளவுக்கு இருக்குது, அதனால் நீ மாசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. காலேஜுக்கு கிளம்பும் போதே இங்கே கீழே வந்து என்ன இருக்குன்னு பார்க்காம அங்கே வந்து காலும் வலிக்கிறது. அதனால் தமிழ்செல்வி வந்து ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் வெளியே கிளம்புன சேதுவும் தமிழ்செல்வியோட சத்தத்தை கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து என்னாச்சு தமிழ்செல்வின்னு கேட்கும்போது தமிழ்செல்வி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னால் எந்திரிக்க முடியல, உடனே நான் ஹாஸ்பிட்டல் போகணும், எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, என்னால் எந்திரிக்க முடியலங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே இங்கே காரில் வச்சு இங்கே தமிழ்செல்வி எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடணும், தமிழ்செல்வி ரொம்பவே கஷ்டப்படுறாளேன்னு ரொம்ப பதட்டமாக இருக்கிறாரு சேது. அந்த சமயம் அங்கே மலர் வந்து என்னாச்சு மாமான்னு கேட்குறாங்க. இங்கே தமிழ்செல்விக்கு இப்படிலாம் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காரில் கண் கலங்கிக்கிட்டே வந்து தமிழ்செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு சேது. அந்த சமயம் தமிழ்செல்வியும் என்னால் ரொம்ப முடியலங்க, நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போங்களேன், எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது, நான் வேற மாசமாக இருக்கேன், இந்த நேரம் இப்படி ஆ ஆகும்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னேன், இப்போ பாத்தியா வீட்டில் என்ன இருந்ததுன்னு கூட பார்க்கவே இல்லை, நீ அங்கே என்னென்ன பொருள் இருக்குது, நம்ம எப்படி வந்து கவனமாக இருக்கணும், எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் உன்னை பற்றி நீ யோசிக்கிறதே இல்லை, நல்லா படிக்கணும், பெரிய டாக்டர் ஆகணும், இது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாகவே இருக்குது, மாசமாக இருக்கிற நீ கொஞ்சமாவது பொறுப்பாக இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்க. வேண்டாங்க, இப்போதைக்கு நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நான் செஞ்சது எல்லாம் தப்பு, நான் தான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும், நீங்கள் உடனே முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க, என்னால் தாங்கவே முடியலங்க, என்ன ஆகுமோன்ற பதட்டம் வேற அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வி அழுகிறத பக்கத்துல இருந்து பார்த்த சேதுவால் தாங்கிக்க முடியல. சேது இப்படி தமிழ்செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷம். சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா நம்ம என்னவோ புதுசாக திட்டம்லாம் போட்டோம், எதுவுமே நடக்கலைன்ன உடனே தலை குனிஞ்சிருந்தோம், இப்போ தமிழ்செல்விக்கு தானாக எல்லாம் நடந்திருக்கு, கண்டிப்பாக திரும்பி வரும்போது தமிழ்செல்வி பிரச்சனையோட தான் வரப்போகிறா, இந்த வீட்டு வாரிசை சுமக்கிறேன்னு ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருந்த தமிழ்செல்வி என்ன பிரச்சனையில் மாட்டிக்க போறான்னு பாரு, இப்போ தமிழ்செல்விக்கு மட்டும் இந்த வாரிசு இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் உள்ள யாரும் தமிழ்செல்வியை மதிக்க மாட்டாங்க, அது மட்டுமா சேதுவே கண்டுக்க மாட்டான், இனி தமிழ்செல்வி இங்கே இருக்கவே வேண்டான்னு சேது ஒரு முடிவெடுப்பான் பாரு, அதை கேட்டு நம்ம அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஒரு பிரச்சனையை ஒரு காரணமாக வச்சு நம்மளும் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா தானே இருக்கும்னு சொல்ல, ஆமாம்மா இந்த தமிழ்செல்விக்கு பிரச்சனை வரணும்னு நம்ம என்னெல்லாம் செஞ்சோம், எந்த பிரச்சனையிலையும் தமிழ்செல்வி மாட்டிக்கவே இல்லை, இப்போ தானாகவே தமிழ்செல்விக்கு இப்படிலாம் நடந்திருக்கே, பார்க்க சந்தோஷமாக இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே போன மலர் அழுதுகிட்டே வரதை அப்பத்தா கவனிக்கிறாங்க. மலர் என்னாச்சுன்னு கேட்க, இங்கே தமிழ்செல்விக்கு இவ்வளோ பிரச்சனையாயிருச்சா, இங்கே சேது மாமா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு, என்ன ஆகும்னே தெரியல, தமிழ்செல்வி காரில் உட்கார கூட முடியாமல் ரொம்பவே அழுதுட்டுருக்கான்னு சொல்ல, என்ன இப்படிலாம் பேசுகிற, சேது தமிழ் செல்வியை எம்பிட்டு நல்லா பார்த்துக்கிறான். நான் தான் தமிழ் செல்வி கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேனே, எந்த வேலையும் பார்க்காத, பொறுப்பாக பொறுமையாக இரு, கொஞ்சம் கவனமாக இருன்னு. இந்த தமிழ் செல்விக்கு வர வர கவனமே இல்லை. மோகனா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையும் சொல்ல, அத்தை என்ன சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு பேரதிர்ச்சியோட ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்த சாவித்திரியும், என்ன சொல்கிற, இது நடந்தது எல்லாமே உண்மையாவா அப்படி நடந்துச்சுன்னு கேட்க, ஆமாம் உண்மைதான், இப்போ தான் வந்து சேது மாமா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன நடந்திருக்குன்னு தெரியல, யாராவது ஃபோன் பண்ணி கேட்டால் தான் தெரியணும்னு சொல்லி மலர் ரொம்ப பதட்டமாக நடந்த எல்லாத்தையும் சொல்ல, இங்கே வந்து சாவித்திரியை தனியாக கூப்பிட்டு போன தாமரையும் பார்த்தீங்களாமா, நாம் என்னெல்லாம் நினச்சோம், எவ்வளோ திட்டம் போட்டோம், எதுவுமே நடக்கலை. இப்போ தமிழ் செல்விக்கு இந்த வாரிசு இருக்கக்கூடாதுன்னு நாம மட்டும் நினைக்கலாமா, தானாகவே இப்படிலாம் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? தமிழ் செல்வி என்னைக்கும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவே போகிறதில்ல, வரவும் மாட்டாமா. இதெல்லாம் கேட்க எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு சொல்ல, ஆமா தாமரை, இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லையே. அதான் சேது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கான்ல, அங்கே போனதுக்கப்புறமா தான் என்ன ஏதுன்னு தெரியும், வரட்டும், நம்ம நினச்சது நடந்தால் சந்தோஷம் தானே. சீக்கிரமாகவே இந்த ஆறுமுகம் தமிழ் செல்வின்னு யாரும் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த சொத்து பணம்னு எல்லாத்தையும் இவங்க எல்லாரும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்காக தான் அந்த தமிழ் செல்விக்கு வேணும்னே இப்படியெல்லாம் நடக்குது. இந்த தமிழ் செல்விக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க சாவித்திரியும் தாமரையும். அந்த சமயம் அப்பத்தா அழுதுகிட்டே மோகனா கிட்டையும் மலர்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் சேது மனசு மாறி இருக்கான். தான் மனைவி இங்கே வந்து தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து தமிழ் செல்வியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான்னு சந்தோஷத்தில் இருந்தேன். அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்துருச்சே. மோகனா, தமிழ் செல்விக்கு எதுவும் ஆகாதுல்ல, நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் என்ன ஏதுன்னு பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. இந்த வீட்டு வாரிசோட தமிழ் செல்வி சந்தோஷமாக செய்து கூட வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கேன்னு அப்பத்தா ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே மோகனாவும், அத்தை, தமிழ் செல்வியோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நானும் சேது மனசு மாறி சீக்கிரமாக தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் நாம் நல்லா பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். தமிழ் செல்வியால் தானே கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த தமிழ் செல்வி எப்பயும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் இப்படிலாம் ஆயிடுச்சுன்னு மலர் சொன்னதை கேட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. இப்போ எங்கே போயிருக்காங்கன்னு கூட தெரியலையே. இப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் இங்கே வந்து சேது தனியாக போயிருக்கிறதுனால ரொம்ப பதட்டமாக இருப்பானே, என்ன செய்யன்னு தெரியலையேன்னு இங்கே வந்து மோகனாவும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. வீட்டில் உள்ள மோகனா மலர் அப்பத்தான்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டாலும் இங்கே தமிழ் செல்விக்கு இப்படி நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஈஸ்வரி, தாமரை, சாவித்ரி, சித்ரான்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நாம் நினச்சது எல்லாமே நடக்க போகுது. இந்த தமிழ் செல்வி திரும்பி வரும்போது நாம் அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ் செல்வியை மெதுவாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். இங்கே செய்தவும் ரொம்பவே பதட்டமாக அங்கே டாக்டர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகிறாரு. தமிழ் செல்வி காலேஜ் கிளம்பும்போது இப்படி ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியால் எந்திரிக்க கூட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அழுதுகிட்டே இருக்கா. என்னால் பார்க்கவே முடியல, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது டாக்டர். இங்கே தமிழ் செல்விக்கும் என் வாரிசுக்கும் எதுவும் ஆகாதுல்ல, நீங்கள் தான் இங்கே வந்து தமிழ் செல்வியை காப்பாற்றணும். நீங்கள் என்ன ஏதுன்னு முதல்ல என்கிட்ட சொல்லுங்கள். என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் ஆகாதுல்லன்னு சொல்ல, சேது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ தானே உங்கள் மனைவியை கூப்பிட்டு வந்திருக்கீங்க. முதல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அப்புறம் நிறைய டெஸ்டெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாசமாக இருக்கும்போது இப்படியெல்லாம் ஆச்சுன்னா ரொம்பவே பிரச்சனை தான். நாங்கள் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்கிறோம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிற தமிழ் செல்வியை உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. உடனே தமிழ் செல்வியின் டாக்டர், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் வாரிசு நல்லா இருக்கணும், என் என் வாரிசால தான் நானும் என் வீட்டுக்காரரும் ஒன்று சேர போகிறோன்னு சந்தோஷத்தில் இருந்தேனே, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி ரொம்பவே அழுகுறாங்க. ஒன்றும் இல்லை தமிழ் செல்வி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு டாக்டரும் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்க தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, நான் ஏற்கனவே வந்து மாசமாக இருக்கேன்னு நம்பி என் வீட்டுக்காரர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாரு. ஆனால் நான் தான் பொய் சொல்லி அவரை ஏமாற்றிட்டேன். இப்போ உண்மையாகவே மாசமாக இருக்கேன். எங்களுக்கு வரப்போகிற இந்த வாரிசால தான் நானும் என் வீட்டுக்காரரும் ஒன்று சேர போகிறோன்ற ஆசையில் இருந்தேன். அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்துருச்சு. நான் தான் என் வீட்டுக்காரர் சொல்லியும் கொஞ்சம் கூட கவனமே இல்லாமல் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி ரொம்ப அழுகுறாங்க. எனக்கு ரொம்ப தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. அங்கே செய்ய வேண்டிய எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் செஞ்சுட்டு அவங்க பார்க்கும்போது இப்போதைக்கு தமிழ் செல்விக்கு ஏதோ பிரச்சனை தான் போல், அதனால தான் இவங்களால தாங்க முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக டாக்டரும் வெளியில் வந்து இங்கே சேதுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சேது, நாங்கள் இதை எப்படி சொல்கிறதுனே தெரியல, இங்கே உங்கள் வாரிசுக்கும் பிரச்சனை தான், இங்கே தமிழ் செல்வியால் அதான் ரொம்பவே தாங்க முடியாமல் இருக்க, இங்கே எங்களால் உங்கள் வாரிசை காப்பாற்ற முடியுமான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்ல, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, உண்மையாவா? இல்லை, எனக்கு தமிழ் செல்வியும் முக்கியம், எங்கள் வீட்டோட வாரிசும் ரொம்பவே முக்கியம், நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரையும் நீங்கள் தான் காப்பாற்றணும். எனக்கு வேற யார்கிட்ட உதவி கேட்கன்னு தெரியல டாக்டர், நான் உங்களை நம்பி தான் என் மனைவியை கூப்பிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அவ்வளோ நாள் தமிழ் செல்வியை கண்டுக்காம கவனிக்காமல் இருந்த சேது தமிழ் செல்விக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொன்னதை கேட்டு உரிமையோட தமிழ் செல்வியை மனைவின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாரு. நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது, எம்பிட்டு செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என் மனைவியும் வேணும், என் வாரிசும் வேணும், எப்படியாவது நீங்கள் தான் உதவி செய்யணும், நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அழுகும்போது, எங்களால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் செஞ்சிட்டோம், இதுக்கு மேலே வந்து எங்களுக்கு என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்ட தமிழ் செல்வியால் தாங்க முடியாமல் அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் சேது உடனே என்ன செய்யன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறாரு. அங்கே கோயிலுக்கு போன சேதுவும் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், இங்கே வந்து என் மனைவியை பார்த்துக்காம கவனிக்காமல் இருந்தது என்னுடைய தப்பு தான். நான் பக்கத்தில் இருக்கும்போதே தமிழ் செல்விக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னா நான் கவனமே இல்லாமல் இருக்க போய் தானே அப்படின்னு கோயிலுக்கு போன இங்கே சேதுவும் தமிழ் செல்விக்காக வேண்டிக்கிறாரு. இங்கே என்னுடைய தமிழ் செல்விக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக எங்கள் வீட்டோட வாரிசை வந்து நாங்கள் பார்க்கணும், அதுக்கு எந்த பிரச்சனையுமே ஆகக்கூடாது. இவங்க ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, இப்படி பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து தமிழ் செல்வியவும் எங்கள் வீட்டு வாரிசையும் காப்பாற்ற எங்களுக்கு வேறு வழியே தெரியல, அதான் வந்து நான் இங்கே வந்து வேண்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே கோயிலில் நின்று அழுது வேண்டிக்கிறாங்க. இங்கே தமிழ் செல்விக்கு ரொம்ப பிரச்சனைன்னு உடனே இங்கே அப்பத்தாவும் சேதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இம்பிட்டு நேரமாகியும் சேது ஃபோன் பண்ணவும் இல்லை, என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இங்கே கோயிலில் இருந்த சேது ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. அப்பத்தா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சேது என்னாச்சு சேது, எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க, ஆமாம் இப்போ தமிழ் செல்வி எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது டாக்டர் வந்து இப்படிலாம் சொல்கிறாங்க, இங்கே என் வாரிசை பார்க்க போகிறேன்னு ஆசை ஆசையாக இருந்தேன் அப்பத்தா, ஆனால் இப்படியெல்லாம் நடந்துருச்சு, என்ன நடக்க போகுதுன்னு தெரில, என்னால் தாங்கிக்க முடியல அப்பத்தா. தமிழ்செல்வி தனியாக இருக்கா, அவள் ரொம்பவே மனசு வேதனையோட தாங்க முடியாமல் அழுதுட்டுருக்கா அப்பத்தா, நான் எப்படி இதெல்லாம் பார்த்துட்ருக்க முடியும், அதான் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வந்தேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் மோகனா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே வந்து போய் நம்ம வந்து தமிழ் செல்வியை பார்க்கணும், எல்லாரும் கிளம்புங்க, அதே மாதிரி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுங்க, நம்ம வீட்டு மருமக எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, இந்த வீட்டு வாரிசை நம்ம வந்து கண்டிப்பாக காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ஹாஸ்பிட்டல் கிளம்புறத பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப பதட்டமாக கிளம்புறாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் செல்விக்கு பெரிய பிரச்சனை தான், அதனால தானே எல்லாரும் அழுதுகிட்டே கிளம்புறாங்க. சித்ரா நாம் இனி எதுவுமே செய்ய வேண்டாம், எல்லாம் தானாக நடக்கும் பாரேன். என் பையன் போஸுக்கு அந்த மலரை கல்யாணம் பண்ணி வச்சது மட்டும் இல்லாமல் போஸ் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காம செஞ்சது இந்த தமிழ் செல்வி. அது மட்டுமா, இப்போ வாழ்க்கையே இல்லாமல் என் பையன் போஸு இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாமல் எந்த ஒரு வேலையும் இல்லாமல் பிஸ்னஸும் இல்லாமல் கஷ்டப்பட்டு வெளியில் தங்கிட்டு இருக்கான். இதெல்லாம் என் பையன் போஸுக்கு தேவையா? இப்படி பிரச்சனை செஞ்ச தமிழ் செல்விக்கு தமிழ் செல்வியை சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சேன், அதே மாதிரி எல்லாம் நடந்துருச்சுல்ல, இப்போதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சித்ரான்னு சொல்ல, ஆமாம்மா இந்த தமிழ் செல்வியை சும்மா விடக்கூடாதுன்னு எனக்கும் இந்த தமிழ் செல்வியை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ கோவமாக வரும். நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைய இந்த கண்மணி கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நடந்த உண்மையெல்லாம் சொல்லி நம்மளை இந்த கார் செட்டில் தங்க வச்சாலம்மா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், இங்கே சரியாக சமைக்க முடியாமல், ஏன் இங்கே தூங்கக்கூட முடியலம்மா, ரெஸ்ட் எடுக்க முடியல, நம்ம எப்படிப்பட்ட வசதியான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தோம், அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இவன் மட்டும் சேது கூட ஒன்று சேரலான்னு நம்பிக்கையோடு இங்கே வந்தால, அதாம்மா அந்த தமிழ் செல்விக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கு. எல்லாரும் அழுதுகிட்டே போகிறாங்கல்ல, தமிழ் செல்வியை பார்த்து அந்த சேது கண் கலங்கி நிற்கணும். இனி தமிழ் செல்விக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த வாரிசும் எனக்கு இல்லைன்னு சொல்லி சேது கோவத்தில் ஒரு முடிவெடுக்கணுமா, அப்போ தான் தமிழ் செல்விக்கு புரிய வரும் நாம் செஞ்சது எல்லாமே தப்புன்னு. நம்ம எல்லாரையும் அவமானப்படுத்தின தமிழ் செல்வி மட்டும் சந்தோஷமாக இந்த வீட்டு மருமகளாக வரலான்னு ஆசைப்பட்டா அது எப்படிமா நடக்கும்? அதனால தான் இந்த தமிழ் செல்வி நல்லா அனுபவிக்கிறா.
அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்விக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இதெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷப்படணுமா அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே பதட்டமாக ஹாஸ்பிட்டல் கிளம்புறதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே வந்து ஈஸ்வரியும் சித்ராவும் என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு ரொம்பவே பதட்டமாக கோயிலுக்கு போன சேது திரும்பி வரும்போது எந்த பதட்டமும் இல்லாமல் ரொம்ப நம்பிக்கையாக ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. தமிழ்செல்வி அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு ஆறுதலாக பேசுகிறாரு. தமிழ்செல்வியோட கையை பிடிச்சி ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாரு. நீ எதுக்கும் கவலைப்படாத, என் அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க நானே உனக்கு வாரிசாக வருவேன்னு. அப்படி இருக்கும்போது உனக்கும் நம்ம வாரிசுக்கும் எந்த பிரச்சனையும் வரவே வராது. இப்போ சொல்கிறேன், என் வாரிசை கண்டிப்பாக வந்து என் வாரிசோட தான் நம்ம என் வீட்டுக்கு போவோம். அது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் எங்கள் அம்மா நம்மளை பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உனக்கு எதுவும் ஆகாது. இப்போ டாக்டர் மறுபடியும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து தமிழ்செல்வி ரொம்ப நல்லா இருக்கா, உங்கள் வாரிசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதையும் நீ கேட்டு சந்தோஷப்படுவ. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என் முன்னாடி இப்படிலாம் அழாத, என்னால் தாங்கிக்கவே முடியல தமிழ்செல்வின்னு சொல்ல தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் வாரிசுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு உரிமையோட எவ்வளவோ சந்தேகப்பட்டு என்னை திட்டின சேது மனசு மாதிரி நான் இப்படிலாம் அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் உண்மையெல்லாம் பேசுகிறாரு. என்ன மட்டும் இல்லை நம்ம வாரிசையும் ஏற்றுக்கிட்டாருன்னு எனக்கு தெளிவாக புரியுது. ஆமாம், என் மாமியாரும் வந்து என்கிட்ட பேசுனாங்கல்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் வர நான் விடமாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க கண்டிப்பாக எனக்கு உதவி செஞ்சுருப்பாங்க, எனக்கு எதுவும் ஆகாது, டாக்டர் மறுபடியும் வருவாங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து யோசனை பண்ணுறாங்க. சேது சொல்கிறாங்க, நீங்கள் மறுபடியும் பாருங்களேன், கண்டிப்பாக தமிழ் செல்விக்கும் எங்கள் வாரிசுக்கும் எதுவும் ஆயிருக்காது, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல, சேது நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம், இங்கே வந்து உங்கள் வாரிசை எங்களால் எங்களால் வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்ல, இல்லை உங்களால் முடியும், நான் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அதை விட நான் வந்து எங்கள் அம்மாவையும் நம்புகிறேன், எங்கள் அம்மா சொன்னது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்காக நான் மறுபடியும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியை மறுபடியும் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க, செய்ய வேண்டிய எல்லா வேலையும் செய்கிறாங்க. அந்த சமயம் டாக்டர் வந்து பார்க்கும்போது தான் தெரிய வருது, தமிழ்செல்வியும் தமிழ்செல்வியோட வாரிசும் ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. என்னது இது, முன்னாடி நம்ம பார்க்கும்போது நிறைய பிரச்சனை இருந்தது, அது மட்டும் இல்லை இதை எப்படி அவங்கக்கிட்ட சொல்கிறதுனே எனக்கு தெரியல. தமிழ்செல்வி ரொம்ப நாள் கழிச்சு மாசமானதால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரவே கூடாதுன்னு என்கிட்ட அழுதுகிட்டே இருந்தாலும் நடந்த உண்மையை நான் சொல்லியே ஆகணும்னு சொல்ல இவங்க யாருமே அதை ஏற்றுக்கல. ஆனால் இப்போ நான் பார்க்கும்போது மறுபடியும் இந்த மாதிரி நான் ப கவனிக்கும்போது இங்கே தமிழ்செல்விக்கும் தமிழ்செல்வியோட வாரிசுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ சந்தோஷமாக தமிழ்செல்விக்கிட்ட இதை பற்றி நம்ம சொல்லலாம்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிற தமிழ்செல்விக்கிட்ட வந்து டாக்டர் சொல்கிறாங்க, இல்லை உங்கள் வாரிசு ரொம்ப நல்லா இருக்குது, அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நான் தான் சொன்னேன், ஆனால் இப்போ மறுபடியும் நான் தான் சொல்கிறேன், இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு எனக்கே தெரியல, அது மட்டும் இல்லாமல் எனக்கே வந்து இதை நம்ப முடியல, ஆனாலும் இப்போ நீங்கள் ரொம்ப நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் வாரிசை நீங்கள் சீக்கிரமாக வந்து நல்லபடியாக பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு டாக்டர் சொன்னதை கேட்டு, உண்மையாவா டாக்டர், நீங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்குது, இங்கே இந்த வாரிசை காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்னீங்களே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் தான் சொன்னேன், ஆனால் இப்போ என்னையே நம்ப முடியலையே, நீங்கள் வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, நீங்களும் உங்கள் வாரிசும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தமிழ்செல்வி, நான் சொன்னேன்ல உனக்காக கோயிலுக்கு போய் நல் உனக்காகவும் நம்ம வாரிசுக்காகவும் நான் நல்லா வேண்டிக்கிட்டேன். அப்போ தான் எங்கள் அம்மா எங் எனக்கு சொன்ன ஞாபகம்லாம் வந்தது. எங்கள் அம்மா சொன்னது கண்டிப்பாக நடக்கும்னு நான் நினச்சேன், அந்த நம்பிக்கையோடு வந்தேன். இப்போ பாத்தியா, நீயும் நம்ம வாரிசும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு டாக்டரே சொல்லிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இனியாவது நீ கவனமாறு. டாக்டர், தமிழ்செல்விக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்க, ஆமாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்ததுனால தமிழ்செல்வி ரெண்டு மூணு நாள் வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், எந்த வேலையும் செய்ய வேண்டாம், சரியான நேரத்துக்கு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடாக கொடுங்க, நல்ல பக்கத்தில் இருந்தே யாராவது கவனிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி, நீங்கள் நல்லா படித்து பெரிய டாக்டராக வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இனி நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம், நீங்கள் இன்னும் அடுத்த மாதம் நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்லன்னு அதுக்கப்புறம் இங்கே வந்து சேதுவும் உனக்கு இப்போ நல்லா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லையா, வீட்டுக்கு போகலாம்லன்னு சொல்லும்போது, டாக்டர் இப்படி சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, நான் வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் இப்படி சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக சேது தன்னுடைய அம்மாவை நினச்சி பார்க்குறாங்க. உடனே அவங்க அம்மாவே பக்கத்துல இருந்து சேதுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியும் சேது, இப்போ பார்த்தல தமிழ்செல்வி எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருந்தான்னு, நீ தான் இனி தமிழ்செல்வியை பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கணும். உன் மனைவியவும் உன் வாரிசையும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு தான் இருக்குது சேது. இங்கே நானே உனக்கு வாரிசாக வருவேன் சேது, இது எல்லாமே நடக்க தான் போகுது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், இது உன் அம்மாவுடைய ஆசை சேது அப்படின்னு பக்கத்துல இருந்து பேசுகிற மாதிரி சேதுக்கு தோணுது. அம்மா அப்படின்னு சொல்லி பார்க்க உடனே அம்மா நம்ம பக்கத்துலேயே தான் இருக்காங்க, நம்ம கூடவே தான் இருக்காங்க, அதனால தான் தமிழ் செல்விக்கும் என் வாரிசுக்கும் எதுவும் ஆகாமல் எங்கள் அம்மா எங் இவங்க ரெண்டு பேரையுமே காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற சந்தோஷத்தோட தமிழ் செல்வியை மெதுவாக கூட்டிகிட்டு வெளியில் வர அப்பத்தா மலருன்னு எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் வந்து நிற்கிறாங்க. உடனே மோகனா அழுதுகிட்டே, தமிழ்செல்வி என்னம்மா ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்க, உடனே இங்கே சேதுவும் முதல்ல பிரச்சனைன்னு தான் சொன்னாங்க, இங்கே யாரையுமே காப்பாற்ற முடியாதுன்னுலாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தமிழ் செல்வியும் நம்ம வீட்டு வாரிசும் ரொம்ப நல்லா இருக்கிறதா சொன்னாங்க, எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன் அப்பத்தா, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டில் போய் நல்லா வந்து தமிழ்செல்வி ரெஸ்ட் எடுக்கணுமா, பக்கத்துலேயே இருந்து நான் தான் பார்த்துக்க போகிறேன், இத்தனை நாள் பக்கத்தில் இருந்த தமிழ் செல்வியை கவனிக்காமல் இருந்தது என்னுடைய தப்பு தான், இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ரொம்ப பதட்டமாக அழுதுகிட்டே வந்த மோகனா கிட்டேயும் இங்கே வந்து அப்பத்தா கிட்டேயும் சொல்ல, இதை கேட்டு அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, நல்ல வேலை என் பேத்தி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. இனி மோகனா நம்ம அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லி தமிழ்செல்வி சேதுவை நம்ம வீட்டுக்கே வர வச்சிருவோம். இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்க வேண்டாம். பார்த்தல இங்கே தமிழ்செல்வி வேலை எதுவும் செய்யக்கூடாதுன்னு சேது எவ்வளோதான் உதவி செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தமிழ்செல்விக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தமிழ்செல்வி நம்ம வீட்டில் இருந்தால் தான் பக்கத்தில் வச்சே நம்ம நல்லபடியாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வியை ரொம்ப சந்தோஷமாக சேது வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராரு. ஈஸ்வரியும் தாமரையும் ரொம்பவே சந்தோஷமாக காத்துட்ருக்காங்க. இங்கே சேது மறுபடியும் தமிழ்செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது பெரிய பிரச்சனையே நடக்க போகுது. இங்கே வந்து நம்ம செய்யணும்னு நினச்ச எல்லாமே தானாக நடந்ததால் எப்படி சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அங்கே வந்து சேது சேது வராரு. தமிழ்செல்வியை மெதுவாக தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக உடனே ஈஸ்வரி சாவித்ரின்னு எல்லாரும் வந்து அங்கே என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்காம சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் சேது, நீ தமிழ்செல்வி மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்க, உன் வாரிசுக்காக என்னெல்லாம் நீ செஞ்ச, இருந்தாலும் பாரு இந்த தமிழ்செல்வி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்க, இப்போ இப்படிலாம் ஆயிடுச்சு பத்தியா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே ஈஸ்வரியும், என்னப்பா இப்போ இந்த வீட்டோட வாரிசை தமிழ்செல்வி சுமந்துட்டுருக்கான்னு எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, இப்போ டாக்டர் அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, இதை எப்படிதான் நீ தாங்கிக்கிறியோ சேதுன்னு சொல்ல உடனே அத்தை சித்தி என்ன பேசுறீங்க நீங்கள், தமிழ்செல்வி மாசமாக தான் இருக்கா, தமிழ்செல்வியும் என் வாரிசும் ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு டாக்டரே சொல்லி அனுப்பிட்டாங்க. நீங்கள் என்னென்னவோ பேசுகிறதெல்லாம் பார்த்தா தமிழ்செல்விக்கு கண்டிப்பாக ஏதாவது ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா என்ன? இப்போ சொல்கிறேன், என் அம்மா என் கூட இருக்கிற வரைக்கும் உங்களாலலாம் ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ்செல்வியை எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி டாக்டர் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. தமிழ்செல்வி ரொம்ப நல்லா தான் இருக்கா. இனி தமிழ்செல்வியை நான் தான் பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்க போகிறேன். என்ன தமிழ்செல்விக்கு ஏதாவது ஆகணும், இந்த வீட்டோட வாரிசு இருக்கவே கூடாதுன்னு ஏதாவது திட்டம் போடுறீங்களா ரெண்டு பேரும்? இல்லை என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்காம நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு உங்கள் மனசில் உள்ள எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே மெதுவாக அங்கே தமிழ்செல்வியும், ஆமாம் என் வீட்டுக்காரர் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நானும் என் வாரிசும் ரொம்ப நல்லா இருக்கோமா, எந்த பிரச்சனையும் இல்லையா, நான் அழுதுகிட்டே அங்கே ஹாஸ்பிட்டல் போகிறத பார்த்துட்டு திரும்பி வந்த உடனே நீங்கள் இப்படிலாம் பேசணும்னு நினச்சிங்கல்ல, ஆனால் எங்களுக்கு எங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன தாமரை, என்ன இந்த சேதுவும் தமிழ்செல்வியும் இப்படிலாம் பேசுகிறாங்க, உண்மையாகவே டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, எந்த பிரச்சனையும் இல்லையா, இந்த தமிழ்செல்வி ரொம்ப நல்லா இருக்கா போல, இவ்வளோ தெளிவாக பேசுகிறா, நானும் என்னெல்லாம் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் இங்கே வந்து தாமரை சாவித்திரின்னு எல்லாரும் சேது தமிழ்செல்வி பேசின பேச்சால் அவமானப்பட்டு அங்கேருந்து திரும்பி போகிறாங்க. உடனே தமிழ்செல்வி சேதுவோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. எனக்கும் நம்ம வாரிசுக்கும் பிரச்சனைன்னு உடனே நீங்கள் கண் கலங்கி அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல, மறுபடியும் நான் உங்களை ஏமாத்திருவனோ, இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்காதோ அப்படின்னு நினச்சி என்னால் தாங்க முடியாமல் அழுதேன். நல்ல வேலை எப்படியோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வாரிசும் ரொம்ப நல்லா இருக்கிறதா டாக்டர் சொன்னதை கேட்ட உடனே எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது. நான் உண்மையாகவே உங்களை ஏமாத்தலைங்க, உங்கள் வாரிசை தான் சுமந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்குறாங்க. நான் சொன்னது எல்லாமே பொய்ன்னு உங்களுக்கு இவ்வளோ நாள் என் மேலே கோவம் இருந்ததில்ல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படி தமிழ்செல்வி, நான் உன் மேலே கோவமாகவே இருந்தாலும் உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துட்டு அமைதியாக இருப்பேனா என்ன? நீ வந்து அழுகும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. இனி உன்னையும் நம்ம வாரிசையும் எப்படி கவனிக்க போகிறேன்னு பாரு. இத்தனை நாள் உன்னை கண்டுக்காமல் இருந்தது என்னுடைய தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. மற்றவங்க எல்லாரும் நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தானே நானும் நடந்துக்கிட்டேன். இனி நான் உன்னை ரொம்ப நல்லா கவனிச்சுப்பேன் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து சேதுவும் தமிழ்செல்வியும் ரொம்ப சந்தோஷமாக ஒன்று சேர்றாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த மோகனாவும் அப்பத்தாவும் சந்தோஷப்படுறாங்க.